மனச்சலனம். உடல் உறுப்பில் ஒன்றே மனச்சலனம். உன்னால் உணரலாம், பார்க்க முடியாது. உருவமற்ற பசியற்ற நீங்காதது. உயிர் உள்ளவரை உனக்குள் நிறைந்திருக்கும். எழுந்து நடக்கையிலே தொடங்கிடுமே. எழும்பலாமா, விழுவோமா, இதுவா அதுவா, படிக்கலாமா தூங்கலாமா, விளையாடலாமா? பழகும் நண்பர்களால் வரும் சலனம். கைபேசி பார்க்க வாழ்வே சலன ரூபம். கையிருப்பால் திருப்தி அடையாததே மனச்சலனம் பெருக விரக்தி வெறுமை. மனதை கழுவி தெளிவான கோலமிடு. முடியுமா என நினையாதே, முடியும் என தெளி. முடிக்க கல்வி யோகா உதவிடுமே. முயன்று ஊன்றி படிக்க ஓடிடும். முயன்று யோகா பயில அமைதியாகும் மனம். வெற்றி அனுபவம் எழுத வைக்கிறது. வெறுமை தனிமை மனச்சலன ஊற்று. அள்ள அள்ள குறையாது, ஊற்றெடுக்குமே. அதனால் தூக்கமின்மை, கலக்கம், வெறுப்பு. தள்ளிப்போட தவிர்க்க ஓடி ஒளியலாகாதே. தடம் மாற்றிட கல்வி யோகா தேர்ந்தெடு. களம் மாற நோயின்றி சலனம் நீங்கிட கனமின்றி நிம்மதியாய் மரணிக்கலாமே.